எடப்பாடி பழனிசாமி மண் புழுங்குறார். எதுக்கு சொல்றாருன்னே தெரியல பாவம். இன்னொரு பக்கம் கோயம்புத்தூர் கூட்டத்துல கேடின்னு பேசுறார். ஒரு முதலமைச்சரை யாராவது இப்படி பேசுவாங்களா? முதலமைச்சர்ங்கிறது பொதுவானது, யார் வேணா முதலமைச்சராகலாம். முதலமைச்சராங்கிறது ஒரு பொதுவான பதவி, தமிழ்நாட்டுடைய உயர்ந்த பதவி. அந்த பதவிக்கு கூட மரியாதை கொடுக்காத தகுதி இல்லாத தலைவர் தான் திமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி பற்றி எது வேணா பேசுற தனிப்பட்ட கருத்து. ஆனால் முதலமைச்சர் என்று வருகின்ற பொழுது அதற்கு உண்ட மரியாதை அனைவரும் கொடுக்கின்றது நம்முடைய தமிழ்நாட்டுடைய பண்பாடு. அந்த பண்பாடு தெரியாத தலைவர் திமுக தலைவர் ஸ்டாலின். ஆனா நீ பேசுற நினைக்கிறீங்க, உனக்கு தான் உங்களுக்கு தான் நாக்கு இருக்குதுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கும் நாக்கு இருக்குது, நாங்களும் திருப்பி பேச ஆரம்பிச்சா எப்படி இருக்குன்னு தெரியும். ஆகவே எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது, எல்லை மீறி பேசிட்டு இருக்காரு. என்ன கிராமத்துல பிறந்து வளர்ந்தாங்க, என்ன பேசினாலும் கேட்டுட்டு இருப்பான்னு நினைக்காதீங்க. நாங்களும் பேச ஆரம்பிச்சா நீங்க காது கொடுத்து கேட்க முடியாது, காதுல இருக்கிற ஜவ்வு கிழிஞ்சிட்டு போயிடும். ஆக இங்கே வருகின்றதற்குவேல் அத்தனை பேரும் உழைத்து வாழக்கூடிய விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், வியாபாரிகள் நிறைந்த பூமி. அதே செல்வாக்கு மிக்க இந்த நாமக்கல் மாவட்டத்தில் ஏராளமான திட்டங்களை நாங்கள் செயல்படுத்துகின்றோம். இன்றைக்கு இதே புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியிலே செயல்பட்ட திட்டங்கள் பல திட்டங்கள் உங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அழகாக கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு நானூறு கோடி மதிப்பீட்டில் திருச்செங்கோடு பள்ளிப்பாளையம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட மக்களுக்கு நிலையான பாதுகாக்கப்பட்ட காவிரி நீர் கொடுப்பதற்காக அம்மாவுடைய அரசு திட்டம் தீட்டப்பட்டு அந்த கூட்டுக்குடி திட்டத்தின் மூலமாக அனைத்து மக்களுக்கும் நாள்தோறும் தண்ணீர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை எங்களுடைய அரசு நடைபெற்று இன்னைக்கு அந்த பணி நடக்கிறது. அதே போல திருச்செங்கோடு நகராட்சிக்கு, நம்முடைய இந்த நகராட்சிக்கு போலாமட்டிலிருந்து தண்ணீர் எடுக்கப்பட்டு தினந்தோறும் பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீரை அம்மாவுடைய அரசு வழங்கும். அதே போல பள்ளிப்பாளையம் காவிரி ஆற்றின் மேம்பாலம் இருபத்தி நாலு கோடியில கட்டி முடிச்சு திறந்து வச்சிருக்கிறோம். எஸ்பி காலனி ரயில்வே மேம்பாலம் கட்டி திறந்தாச்சு. திருச்செங்கோடு புறவழிச்சாலை அமைச்சிட்டு இருக்கிறோம். நிலத்து பிரச்சனை நீதிமன்றத்திற்குனால நிலுவையில் இருக்குது. அந்த பிரச்சனை தீர்ந்த உடனே அந்த திட்டத்தை நிறைவேற்றப்படும். ஆனங்கூர் ரயில்வே மேம்பாலம் விரைவில் அமைக்கப்படும். நூத்தி இருபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் திருச்செங்கோடு நாமக்கல் இரண்டு சாலையை இரண்டு இருவழிச்சாலையை நான்கு வழிச்சாலையை அமைச்சு சிறப்பா போக்குவரத்து நாமக்கலுக்கும் திருச்செங்கோட்டுக்கு போக்குவரத்து உருவாக்கியிருக்கிறோம். திருச்செங்கோடு பரமத்தி சாலை, திருச்செங்கோடு பரமத்தி சாலை பதினெட்டு நிமிஷத்துல வந்துட்டோம். அவ்வளவு அருமையான சாலையை அம்மாவுடைய அரசு மக்களுக்கு கொடுத்திருக்கு. அதே போல காவிரி ஆற்று நீரை நம்முடைய திருமணமித்தியார் வழியாக நம்முடைய திருச்செங்கோடு சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கிற ஏரிகள் குளங்கள் நிரப்புவதற்கு அம்மாவுடைய அரசு நடவடிக்கை எடுக்கும். அதே போல கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டம், கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டம் நிறைவேறுகின்ற பொழுது காவிரி ஆற்றிலிருந்து நீரேற்றத்தின் மூலமாக திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஏரிகள் குளங்கள் முழுவதும் நிரப்பப்பட்ட நிலத்தடி நீர் உயர்த்தி விவசாயிகளுக்கு தேவையான நீரை நாங்கள் உருவாக்கி தருவோம். ஏனென்று சொன்னால் விவசாயிக்கு தண்ணீர் மிக முக்கியம். அந்த தண்ணீரை பெற்றுத் தருவதுதான் எங்களுடைய அரசுடைய முதல் கடமை என்ற நோக்கத்திலே எங்களுடைய நாடாளுமன்ற வெற்றி பெற்று, நாடாளுமன்ற வேட்பாளர் வெற்றி பெற்று அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக அவைக்குள் நுழைந்தவுடன் முதல் கோரிக்கை கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டத்தை நாங்கள் வைத்து நிறைவேற்றியே தீர்வோம். அதன் மூலமாக திருச்செங்கோட்டில் இருக்கின்ற அத்தனை வேளாண் பெருமக்களுக்கும் தேவையான நீர் கிடைக்க வழிவகை செய்யப்படும் என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல திருச்செங்கோடு சங்ககிரி, திருச்செங்கோட்டிலிருந்து சங்ககிரி வழியா ஓமலூர் வரை நான்கு வழிச்சாலை அமைப்பதற்கு அம்மாவுடைய அரசு நடவடிக்கை எடுக்கும். திருச்செங்கோடு ராசிபுரம் மல்லிக்கரை வரை இப்பொழுது சாலை அகலப்படுத்தப்பட்டு இன்னைக்கு போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு சாலையாக நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். தமிழ்நாட்டிலேயே திருச்செங்கோடை மையமாக வைத்து எல்லா சாலைகளையும் விரிவுபடுத்தப்படுகின்ற ஒரு நகரம் திருச்செங்கோடு நகரம் தான். வேற எந்த நகரத்துக்கும் இப்படிப்பட்ட சாலை வசதி கிடையாது. திருச்செங்கோட்டில் இருந்துட்டா நாமக்கல், இந்த பக்கம் சங்ககிரி, இந்த பக்கம் ராசிபுரம், இந்த பக்கம் வேலூர், இந்த பக்கம் ஈரோடு, எல்லா சாலையுமே நான்கு வழிச்சாலையாக உருவாக்கப்படுது. இதை விட என்ன வேணும்? அற்புதமான திட்டத்தை இந்த திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு தான் இவ்வளவு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இவ்வளவு சாலைகளையும் விரிவுபடுத்தி போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு நகரமா உருவாக்குறோம். போக்குவரத்து நெரிசல் இல்லாத சட்டமன்ற தொகுதினா திருச்செங்கோடு தொகுதி தான்.